அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமது அன்பு நண்பர்களே, உலகம் படைக்கப்பட்ட காலம் முதல் மனித மனதை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் விசித்திரமான மற்றும் நம்ப முடியாத சம்பவங்கள் நடந்தேறியுள்ளன. இன்று நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை மிகவும் அசாதாரணமானது. இது உங்கள் புத்தியை வியப்பில் ஆழ்த்தும். நண்பர்களே, ஜன்னதுல் பகியவில் ஒரு சிங்கம் ஒவ்வொரு நாளும் ஒரு கப்ரின் மேல் கர்ஜித்துக் கொண்டிருந்தது. சவுதி அரசர் அந்த கப்ரை திறக்க உத்தரவிட்டபோது அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியுடன் கூச்சலிட்டனர். நம்புங்கள், இது போன்ற ஒரு அசாதாரண சம்பவத்தை உங்கள் வாழ்க்கையில் இதுவரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். இப்போது இந்த சம்பவம் எவ்வாறு நடந்தது மற்றும் சவுதி அரசு ஏன் இதை ரகசியமாக வைத்திருந்தது என்பதை பார்ப்போம். நண்பர்களே, இந்த சம்பவம் அப்துல் பாசித் அல் காம்தி என்ற ஒரு நபருடன் தொடர்புடையது. கடந்த 35 ஆண்டுகளாக அவர் ஜன்னதுல் பகியவில் கப்ர் தோண்டும் வேலையை செய்து வருகிறார். அவர் கூறுகிறார், அல்லாஹ்வின் விசேஷமான கருணையால் இந்த புனித இடத்தில் இவ்வளவு புண்ணிய ஆத்மாக்கள் இறுதி ஓய்வு கொள்ளும் இடத்தில் சேவை செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த இடத்தின் சூழல் முற்றிலும் வித்தியாசமானது. இங்குள்ள மண்ணுக்கு எப்போதும் ஒரு தனித்துவமான மணம் உள்ளது. அவர் மேலும் கூறினார், இந்த கப்ரிஸ்தானில் நான் ஒரு உயிரினத்தை கூட பார்த்ததில்லை, ஏனெனில் இது சொர்க்கவாசிகளுக்கான கப்ரிஸ்தானம். ஆனால் ஒரு இரவு ஒரு மரித்தவருக்கு கப்ரு தயாரிக்கும்போது அவருக்கு மிகவும் விசித்திரமான ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அவர் கூறுகிறார், இரவின் இரண்டாம் ஜாமத்தில் நான் கப்ரு தோண்டிக் கொண்டிருந்தேன். திடீரென அருகில் ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். ஒரு கணம் என் உடலில் உயிரே இல்லாதது போல் உணர்ந்தேன். இங்கு ஒரு சிங்கம் எப்படி வந்தது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். தைரியத்தை வரவழைத்து நான் சுற்றி பார்த்தேன். ஆனால் எந்த சிங்கத்தையும் காணவில்லை. மீண்டும் 2 அல்லது 3 முறை கர்ஜனை கேட்டது. ஆனால் அதன் மூலத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது என் கற்பனையாக இருக்கலாம் என்று நினைத்து நான் வேலையை தொடர்ந்தேன். ஆனால் அடுத்த இரவு மீண்டும் இதே சம்பவம் நடந்தது. இந்த முறை அவர் ஒரு சக பணியாளரை அழைத்தார். ஆனால் அவருக்கு எந்த சத்தமும் கேட்கவில்லை. ஆனால் அப்துல் பாசித்துக்கு சிங்கத்தின் கர்ஜனை தெளிவாக கேட்டது. மற்றொரு இரவில் இதே சம்பவம் மீண்டும் நடந்தது. இந்த முறை அவர் சத்தத்தின் திசையை தேடினார். ஏன் எனக்கு மட்டும் இந்த சத்தம் கேட்கிறது என்று அவர் நினைத்தார். சத்தத்தை தேடி நடந்தபோது ஒரு கப்ரிலிருந்து இந்த கர்ஜனை வருவதை அவர் உணர்ந்தார். உடனே அவர் கடமையிலிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை அழைத்தார். ஆனால் அவருக்கு தெளிவாக கேட்ட சத்தம் வேறு யாருக்கும் கேட்கவில்லை. பாதுகாப்பு அதிகாரிகள் கோபமடைந்து, உனது மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளது, வேலையை விட்டுவிட்டு சிகிச்சை பெறு என்று கூறினர். மறுநாள் பாதுகாப்பு அதிகாரிகளின் புகாரை தொடர்ந்து மேற்பார்வையாளர் அப்துல் பாசித்தை அழைத்து, உனது மனநிலை குறித்து என்ன இந்த புகார்?
என்று கேட்டார். அப்துல் பாசித் பதிலளித்தார், 35 ஆண்டுகளாக நான் இங்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் வேலை செய்கிறேன். இந்த வயதில் எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் உண்மையாகவே ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை அந்த கப்ரிலிருந்து கேட்கிறேன். மேற்பார்வையாளர் சிரித்துக்கொண்டு, உனக்கு சிகிச்சை தேவையில்லையெனில் உனது வேலையை நிறுத்த வேண்டியிருக்கும் என்றார். தற்செயலாக அதே நாளில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் ரகசியமாக மதீனாவை பார்வையிட்டு ஜன்னதுல் பகியாவுக்கு வந்தார். இந்த பயணம் எதிர்பாராததாக இருந்ததால் பாதுகாப்பு அதிகாரிகள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தனர். இளவரசர் தானே எல்லாவற்றையும் பரிசோதிக்க விரும்பினார். அப்துல் பாசிதும் மேற்பார்வையாளரும் வாக்குவாதம் செய்வதை பார்த்தபோது என்ன விஷயம் என்று இளவரசர் கேட்டார். மேற்பார்வையாளர் எல்லாவற்றையும் விளக்கினார். அப்துல் பாசித்தை வேலையிலிருந்து நீக்க நினைக்கிறேன். கதையை கேட்ட பிறகு இளவரசர் அப்துல் பாசித்தை உற்று பார்த்து சிறிது நேரம் யோசித்து, அந்த கப்ரை எனக்கு காட்டு என்றார். அப்துல் பாசித் இளவரசரை கப்ருக்கு அருகே அழைத்து சென்றார். இளவரசர் கேட்டார், நீ சொல்வது இந்த கப்ரிலிருந்து சிங்கத்தின் கர்ஜனை கேட்கிறது என்பதா? அப்துல் பாசித் உறுதியாக, நான் பொய் சொல்லவில்லை, நான் பலமுறை இந்த சத்தத்தை கேட்டேன் என்றார். இளவரசர் கூறினார், சரி, உண்மை வெளிப்பட இந்த கப்ரை திறக்க உத்தரவிடுகிறேன். ஏதேனும் உண்மை இருந்தால் அது வெளிப்படும். இல்லையெனில் பொய் சொன்னதற்காக உனது நாக்கு வெட்டப்படும். உடனே கப்ரை திறக்க உத்தரவிடப்பட்டது. கப்ரை திறக்கும்போது அதற்குள் இருந்து தீப்பிழம்புகள் எழுவதை கண்டனர். இளவரசர் அதைக் கண்டு, இப்போது எனக்கு புரிந்தது, அப்துல் பாசித் உண்மை பேசுகிறார் என்றார். இளவரசர் அந்த கப்ரில் யார் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்பதை விசாரிக்க உத்தரவிட்டார். உடனே தகவல்கள் சேகரிக்கப்பட்ட போது அங்கு அடக்கம் செய்யப்பட்டவர் வட்டி வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த ஒரு அரபு நபர் என்பது தெரியவந்தது. இளவரசர் உத்தரவிட்டார், இந்த உடலை இங்கிருந்து மாற்றி வேறு இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும். இது போன்ற பாவங்களில் ஈடுபட்டவர்களுக்கு இங்கு பரிசுத்தமானவர்களும் புண்ணிய ஆத்மாக்களும் இறுதி ஓய்வு கொள்ளும் இந்த கப்ரிஸ்தானில் இடமில்லை. ஒருவேளை இந்த நபர் இங்கு தவறுதலாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கலாம். அப்துல் பாசித் மூலமாக இவரை இங்கிருந்து மாற்ற வேண்டும் என்ற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. உத்தரவு நிறைவேற்றப்பட்டது. கப்ரை முழுமையாக திறந்தபோது பிழம்புகள் இல்லையானால் உடலும் கஃபனும் கரிந்து கருப்பாக இருந்தன. உடல் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் செய்தி பரவாமல் இருக்க ரகசியமாக வைக்கப்பட்டது. மக்களிடையே பயமோ அல்லது தவறான செய்திகளோ பரவாமல் இருக்க. நண்பர்களே, ஜன்னதுல் பகியாவில் அடக்கம் செய்யப்படுவதற்கு பாக்கியம் பெறுவது சொர்க்கத்தில் நுழைய தகுதியானவர்களுக்கு மட்டுமே.
வட்டி என்ற பாவம் மிகவும் கடுமையான. ஜன்னதுல் பகியாவில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு கூட மன்னிப்பு கிடைக்காது. பரிசுத்த குர்ஆனில் சூரத்துல் பகராவில் அல்லாஹ் கூறுகிறான், விசுவாசிகளே, அல்லாஹுவை பயந்துங்கள், வட்டியின் மீதி உரிமையை விட்டுவிடுங்கள் உங்கள் விசுவாசம் உண்மையானதாக இருந்தால். இல்லையெனில் அல்லாஹுவுடனும் அவனது தூதருடனும் யுத்தம் செய்ய தயாராகுங்கள். வட்டி குறித்து மட்டுமே அல்லாஹுவும் அவனது தூதரும் யுத்தம் அறிவிக்கின்றனர். விபச்சாரம் அல்லது மது அருந்துதல் போன்ற மற்ற பெரிய பாவங்களுக்கு கூட இத்தகைய எச்சரிக்கை வழங்கப்படவில்லை. புகழ்பெற்ற சஹாபியான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், வட்டியில் இருந்து மனந்திரும்பாதவரை மனந்திரும்ப வைப்பது ஆட்சியாளரின் பொறுப்பாகும். அவர் மறுத்தால் அவரது கழுத்து வெட்டப்பட வேண்டும். அல்லாஹ் தனது பரிசுத்த நூலில் கூறியுள்ளான், வட்டி உண்பவர்கள் 70 பிசாசின் தொடுதலுக்கு ஆளானவரைப் போலாகும். சிலர் வட்டியை வியாபாரத்திற்கு சமமாக கருதுகின்றனர். ஆனால் அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்துள்ளான். நண்பர்களே, இத்தகைய பாவங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை காக்கட்டும். நமக்கு புண்ணியமான ஒரு முடிவை வழங்கட்டும். நமது இதயங்களை ஜன்னதுல் பகியவை போல பரிசுத்தமாக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.